ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இனியா வந்துக்கிட்டு டைரெக்டாக அந்த ஸ்கூலுக்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு அந்த பிரின்சிபல் கிட்ட எவ்வளவோ பேசி கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. எப்படியாச்சும் அந்த திவ்யாவோட பேப்பருக்கு வந்து ரீவேல்யூவேஷன் பண்ணணும், அதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், ஒரு ஏழை பொண்ணோட வாழ்க்கையை தயவு செஞ்சு காப்பாற்றுங்க, அவளை நம்பி தான் அவளோட குடும்பமே இருக்குது, அவள் முன்னேறி வந்தாதான் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் மரியாதை கௌரவம் எல்லாமே, அதனால தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ளார குறையா கெஞ்சிட்டு இருக்க. ஆனால் அந்த பிரின்சிபல் வந்து கொஞ்சம் கூட காதுலேயே வாங்கலாம் பார்த்துக்கோங்களேன், இதெல்லாம் படிச்சு என்னத்தை கிழிக்க போகுது, தயவு செஞ்சு கூட்டு போயிருமா, ஏமா என் உயிரை வாங்கிட்டு இருக்கேன், இப்போ நீ வெளியே போக போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஓஹோ நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்களா, சரி நான் என்னால் என்ன பண்ண முடியும் அதை பண்றேன் அப்படின்னு சொல்ல, போய் பண்ணி தொலைப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே பிடிக்கும் கழுத்தை பிடிச்சி வெளியே தர தர அந்த பியூன் கிட்ட சொல்லி முடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க, ஓஹோ உங்களுக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சா, இருங்க இருங்க உங்களை எங்கே சந்திக்கணுமோ அங்கே சந்திக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சரியான வாடப்பா கற்றுக் கொடுக்குறேன் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சவாலை விட்டு வெளியே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நியூஸ் சேனல், ரிப்போர்ட்டர், ப்ரெஸ் எல்லாரையும் வர வச்சிடுறாங்க. நம்ம இனியா வந்தவங்க சும்மா இருப்பாங்களா? இவங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லா நியூஸ் சேனல்லையும் அந்த ஸ்கூலை பத்தியும் அந்த கரஸ்பாண்டை பத்தியும் தான் வருது. பயங்கரமா மீம்ஸ் போட்டு தள்ளுறாங்க. ஒரு பொண்ணு படிச்சாதான் அந்த வீட்டோட நிலைமையே மாறும், அவளுடைய தலைமுறையோட சந்ததியோட எல்லாத்தோட தலையெழுத்தும் மாறும். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை வந்து படிக்க விடாமையா பண்றீங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளி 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 கிழிச்சு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவமானத்துல கூனி குறுகி நிக்கிறான் அந்த பிரின்சிபலு. அடப்பாவி, நான் அந்த பொண்ணுக்கு நம்ம ஏதோ நல்லது பண்ணணும்னு நினைச்சா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரு நினைக்கிறாரு. அப்படி என்னடா எப்ப நல்லது நினைச்சிட்ட, நீ வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த குடிகாரங்கிட்ட காசை வாங்கிட்டு இப்படி அந்த திவ்யான்றவளை ஃபீல் தான் பண்ணி வச்சிருக்கான், இதுக்கு மேல என்ன அவன் நல்லது நினைக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா நாக்கப்படுகாம நாலு கேள்வி கேட்கற வரைக்கும் அதுக்கப்புறம் நான் எப்படியாச்சும் பேப்பர் வேல்யூஷனுக்கு ஒத்துக்கிறேன், அதுக்கப்புறம் பேப்பர் வேல்யூஷன் பண்ணி நானே அவளை பாஸ் பண்ணாலா இல்லையான்றதை ரிசல்ட்டை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்து எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கறான். இந்த கொழுப்பு இவ்வளோ பேசுறதுக்கு முன்னாடி அந்த தைரியம் இருந்தா இப்ப இவ்வளோ ஏன் வரப்போகுது, இந்த அசிங்கம் உனக்கு தேவையா, உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரு பக்கம் புலி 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 நாலு வைக்கிறாரு. இதுக்கு மேல நீ ஏதாச்சும் ஓவரா பேசுனேன்னு வச்சுக்கோ மாமனே, உன்னை நங்கு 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 நசுக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் வேல்யூஷன்ல என்னென்ன நடக்க போதோ அது எல்லாத்தையும் எடுத்து சொல்றாரு. இப்படியெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, ஒரு சின்ன தப்பா இருந்தாலும் அதுக்கான மார்க்கை வந்து குறைக்க தான் செய்வாங்க, இவ கரெக்டா எழுதியிருக்க பட்சத்துல எந்த ஒரு தப்பும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா நான் நல்லா தான் எழுதியிருக்கேன், என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஏன்னா எனக்கு வந்து டியூஷன் எடுத்தது இனியாக்கா, அவங்க இது வந்து தப்பாவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் ஓவரா பெண்ணாத்திட்டு இருக்கா. சரி சரி நீ எப்படி பண்ண பண்ணு, ஆனா நல்லபடியா பாஸ் ஆகி வந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அது.